ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம Diwakar உக்கு எவ்வளோ ஹேட் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஒரு பக்கம் பார்வதி ரசிகர்களே எனக்கு வந்து கேள்வி கேட்டாங்க. ஸோ அதை பற்றி சிம்பிளான ஒரு கிளாரிட்டி வந்து சொல்லணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த வீடியோ. அது மட்டும் இல்லாமல் லைவ்ல நடந்த விஷயங்களையும் சேர்த்து கவர் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முடிச்சு விட்டாங்க, எல்லாத்தையும் முடிச்சு விட்டாங்க அப்படின்ற மாதிரி Diwakar வந்து பார்த்தீங்கன்னா கனி கேங்கை போட்டு டார்கெட் பண்ணி அடித்து நுறுக்கிறார் அப்படிங்கிறது. இவர் தானே போன வாரம் ஜூஸ் டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா கனி குரூப்புக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தார், சபரிக்கெலாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தார் அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது 100% வேலிடான ரீசன் தான். அது அவங்க கவனித்த கவனிப்பு, அதில் டாஸ்கில் அது ரூல்ஸ் இருந்துச்சு. என்னென்னா நீங்கள் அவரை கவனிக்கிற கவனிப்பில் அவரை இம்ப்ரெஸ் ஆனார்னா அவர் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் ரூல் புக்கில் இருக்குது. ஸோ அது கனி கேங்கோ அப்படின்னு கிடையாது. அவரை கவனித்தவங்களுக்கு அவர் ஃபேவர் பண்ணார், கவனிக்காதவங்களுக்கு ஃபேவர் பண்ணல அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஏன்னா நீங்கள் கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும், சுபிக்ஷா கூட அந்த அளவுக்கு வந்து கவனிக்கல. இவங்க எஃப்ஜே சபரி எல்லாரும் வந்து போட்டு அண்ணன் அண்ணன் நொன்னேன்னு இருந்தாங்க. அதை அவர் கேமாக தான் பார்த்தாரு கம்ப்ளீட்டாக அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இப்போ பார்வதி ரசிகர்கள் என்கிட்ட கேட்குற கேள்வி என்னன்னா, அவர் எப்படி அணி மாறுறாரு, சபரி கிட்ட தான் இருந்தார், இந்த இப்போ வந்து சபரிக்கு எதிராக பேசுறாரு, அப்போ தெரியலையா ஜூஸ் டாஸ்க்ல அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டீங்க. நான் திருப்பி அதே தான் பார்வதி ரசிகர்கள்கிட்டையும் நான் கேட்குறேன். என்ன அப்படின்னா, பார்வதி மட்டும் Diwakar ஐ அண்ணன் அப்படின்னு சொல்லி பழகி நான் எக்ஸ்போஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எக்ஸ்போஸ் பண்ணுறது, கமருதீன் பின்னாடியே வந்து பேசி முன்னாடி பேசாமல் பின்னாடி பேசி அவனை பற்றி தப்பாக பேசுறது, அந்த மாதிரி பார்வதி மட்டும் ஒரு கேம் விளாடலையா, அது டர்ட்டியா இல்லையா? இங்கே எல்லாருமே நியாயம் இல்லைங்க. நான் வந்து தர்பூசணிக்கு சப்போர்ட் கிடையாது. இங்கே தர்பூசணியே வந்து ஒரு கேடு கட்டவன் தான் அப்படின்றத நான் சொல்ல வரேன். ஏன்னா எதுவுமே தகுதியற்ற ஒரு போட்டியாளர்கள் தான் இந்த வீட்டில் இருக்காங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அதற்கான விளக்கங்கள் தான் நான் வந்து இந்த வீடியோவில் கொடுக்க போகிறேன். எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஷாக்கிங்காக இருக்கும், என்னடா அவரு அப்படின்னு சொல்லிட்டு. Because நம்ம இந்த டைமில் ஸ்டாண்ட் எடுக்க முடியாது. இப்போ நீங்கள் யாராவது பார்வதிக்கு ஸ்டாண்ட் எடுத்திருந்தீங்கன்னா நான் பேசுறது வலிக்கும். அப்படி எடுக்காதீங்க. எப்பயுமே நடுநிலையை பாருங்கள், யார் தப்பு பண்ணாலும் கேளுங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். பார்வதி இதை இது பண்ணாலும் கரெக்டாக, இப்படி கரெக்டாக இருக்கா, Groupism வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறா, எல்லாம் உண்மைதான், அதில் இல்லை. ஆனால் தனி மனித ஒழுக்கம் இருக்கா அவங்கக்கிட்ட அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க ரூல்ஸ் அப்படின்னா இல்லை. இந்த மாதிரி ஏகப்பட்ட நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் இருக்குது, அதையும் நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கும். அதே மாதிரி Diwakar உக்கு பொறுப்புணர்ச்சி இருக்கா? இல்லை. ஓகே, ஆனால் அவர் கரெக்டாக பண்ணுறாரு, அவரை வச்சு தான் சட்டம் சொல்லி பேசிகிட்டு இருக்காரு, அவர்கிட்டயும் மைனஸ் வந்து இருக்குது. அதான் நான் சொல்ல வரேன். ஓகே, இப்போ நீங்கள் ரெண்டாவது ப்ரோமோ பார்த்துட்டு அது எப்படிங்க கனி குரூப்பை வந்து அவர் சொல்லலாம், அவர் போன வாரம் தான் இருந்தார் அப்படிங்கிறது என்ன பேஸ்லெஸ்ஸாக இருக்குது. கனி Groupism சொன்னது யார்? பார்வதியும் Diwakar மட்டும்தான். மற்ற யார் சொன்னாங்க? இத்தனை பேர் இருக்காங்களே, யாராவது ஒருத்தங்களுக்கு தைரியம் இருந்ததா வந்து சொல்றதுக்கு? பார்வதி அந்த 5 பேர் அப்படிங்கிறத சொன்னாங்களே தவிர இவர் தான் ஓப்பனாக அடிக்கிறாரு. சபரி நீ Groupism நீ பண்ற அப்புறம் வந்து கனி அவங்க வந்து Groupism பண்ணுறாங்க, ஒன் சைடாக பேசுகிறாங்க. பிரவீன் ராஜ் ஒன் சைடாக பேசுகிறாரு. அடுத்து இப்போ எஃப்ஜே நீ வந்து இந்த வீட்டுக்கு ஓனர் கிடையாது, சரியா? எங்கே Groupism பண்ணான்னு கேட்கறதுக்கு நீ இந்த வீட்டுக்கு ஓனர் கிடையாது, இந்த பிக் பாஸ் வீட்டில் ஒரு ஆள், நீ ஓனர் கிடையாது அப்படின்னு சொல்லி ஆணித்தரமாக கேள்வி கேட்குற மனுஷன். அதனால தான் சப்போர்ட் அவருக்கு ஏறுது. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அவ்வளோதான். இது வந்து பார்வதி அந்த இடத்துல வந்து இப்போ சப்போர்ட் பண்ணுற பார்வதி முந்தி திவாகரை பற்றி தப்பாக தானே பேசினாங்க வெளியே, அப்போ அவங்களும் மச்சோந்தியா? நான் அப்படி சொல்லலைங்க. இந்த வீட்டில் யார் யாருக்கு என்னென்ன சர்க்கம்ஸ்டான்சஸில் நம்ம சப்போர்ட் பண்ணுறோம், இல்லை யார் யாருக்கு எங்கெங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசணும் அப்படிங்கிறது நம்மளுடைய டிசிஷன் தான். நம்ம வந்து அவர் கரெக்டாக இருக்கார் தப்பாக இருக்காருன்னு அவங்களுக்கு தெரியாது. அவங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்குறோங்க, நம்ம முன்னாடி பார்க்குறோம் இப்படி நடக்குது அப்படி பேசுகிறான்ட்டு. ஆனால் அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. நீங்கள் ஒரு நாள் இப்போ பேசுகிறவங்க எல்லாத்தையும் நான் சொல்கிறேன், நீ ஒரு நாள் பிக் பாஸ் வீட்டுக்கு போ, போயிட்டு நீ அங்கே பேசிப்பார், அப்போ தான் உனக்கு தெரியும் நீ எவ்வளோ தூரம் தப்பு பண்ணுறங்கிறது உனக்கு. அப்போ நாங்கள் வெளியே இருந்து ரிவ்யூ பண்ணுறோம் உன்னை. சும்மா அப்பட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் பழி போடுறது, அப்பட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் இது பண்ணுறதுலாம் கிடையவே கிடையாது. எவனுக்கு என்ன தப்பு இருக்குது, எங்கே கரெக்டாக இருக்கான் அப்படின்றத மட்டுமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதுதான் நான் வந்து பார்க்குறதுக்கு சொல்லுவேன். கண்டிப்பாக யாருமே கரெக்டாக இதுதான் பண்ணுறாங்க, இதுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணுறேன், இவர் வேற லெவல் செம்மையாக பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி வந்து நீங்கள் தயவு செஞ்சு சொம்படிச்சிடாதீங்க. ஏன்னா அது வந்து நிறைய பேருக்கு வந்து நான் மிச்சவங்களுடைய தப்பை வந்து ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி இருக்காது. ப்ளஸ் இவங்களுடைய தப்பே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மறைச்சிருவோம். மிச்சவங்க நல்லது பண்ணாலும் நம்ம திட்டுவோம். உதாரணத்துக்கு சொல்லவா, கமருதீன் பார்வதி இஷ்யூவில் கமருதீன் ஃபேன்ஸ்லாம் பார்வதி எப்படி அடிச்சாங்க, இவன் என்ன ஒழுங்கா, இவ தான் கேட்டான்னாரு, இவன் கேட்டதை விட்டாங்க. இதுதான் சொல்கிறேன், சொம்படிச்சா இது ஒன்று தோணும். இவன் பண்ண தப்ப தப்பு இல்லை அப்படின்றத ஒத்துக்கல தப்புன்ட்டு. பார்வதி வந்து இதுக்கு முன்னாடி கவர் போட்டு பேசினப்ப என்ன சொன்னான், அப்போ அப்பெல்லாம் பேசுறா, இப்போ ஏன் அப்படி பேச மாட்றான்? அப்போ நீ பண்ண தப்புன்னு நீ எப்போ ஒத்துப்ப? இந்த மாதிரி பார்வதி அண்ணன்னு சொல்லி அவளை முதுகில் குத்துறேன் அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறான். நாமினேஷன் பண்ணல, அது ரெண்டாவது விஷயம். பட் ஒரு டர்ட்டி கேம் ப்ளே பண்ணுறான். அதை ஸ்ட்ரைட்டாக Diwakar சொல்ல வேண்டியதானே, நான் உன்னை அண்ணன் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கேன், ஏன் சொல்ல மாட்டேறான்? ஏன்னா கேம் ஸ்ட்ராட்டஜி. அப்போது இங்கே எல்லாருமே ஒரு விஷயத்துக்கு தான் வராங்க, சரியா? ஒரு விஷயம் ஒருத்தனை வந்து மண்டையை கழுவி ஒருத்தனை வந்து பார்த்தீங்கன்னா குழியில் தள்ளி விட்டு இன்னொருத்தன் ஏறி போகிறது தான். ஏன்னா இந்த கேமே அப்படிதாங்க, அந்த ஃபார்மேட்டோட டிசைனே அப்படிதான். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ண முடியும்? இப்போ Diwakar மாறினது அப்படிங்கிறது தப்பு அப்படின்னா பார்வதி மாறினது தப்பு தானே, அதை ஏன் யாரும் ஃபோக்கஸ் பண்ண மாட்டீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. ஓகே, ஸோ இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா Diwakar வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் போயிட வேண்டியதான், வெளியேறிடுவார் வீட்டை விட்டு, அவ்வளோதான். ஜிபி முத்துக்கு எவ்வளோ ப்ரெஷர் இருந்துச்சு அந்த மாதிரி தான். ஆனால் அவர் சொல்றாரு, நான் 1000 யானை வந்தாலும் சரி நான் வந்து நிற்பேன் அப்படின்றாரு. அது வந்து நிற்க முடியாது இந்த வீட்டில், அது ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருக்கும். தனிமையை ஒதுக்கி வச்சிட்டாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டஃப்பாயிரும். அதனால தான் ஆதரவு தேடுவாங்க, யாராவது எனக்காக பேசுங்க வாங்க அப்படின்னு சொல்லி சப்போர்ட்டாக இருக்கும்.
உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே நம்ம வந்து இதை புரிய வைக்க முடியாது. ஸோ இந்த விஷயத்தில் கனியோடைய Groupism தப்பு தாங்க. ஏன்னா நேற்று கூட நீங்கள் யோசிச்சு பாருங்க, சபரி வந்து சட்டை போடாமல் உட்காந்துருந்தான். அப்போ கனி ஏதாவது ஒரு வார்த்தை கேட்டாங்களா, சட்டை ஏன் போட மாட்டேன்ட்டு? Diwakar சட்டையை போட்டு பெர்ஃபார்ம் பண்ணுங்கன்றாங்க, ஜட்டி போட்டு நிற்காதீங்கன்றாங்க. இதில் தெரியுது அவங்களுக்கு இந்த இது. அதே மாதிரி நிறைய இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரூல் பிரேக் பண்ணும் பொழுது கனி குரூப் வந்து எந்த ஒரு பனிஷ்மெண்ட் இருக்காது. ஆனால் மிச்சவங்களுக்கு போய் தொல்லை பண்ணுவாங்க, நீ பண்ணு பண்ணு பண்ணு. ஸோ அதனால தான் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா கனியை நான் எக்ஸ்போஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எக்ஸ்போஸ் பண்ண வைக்கிறதுக்கு அதான் ரீசன். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு கேரக்டரை நம்ம இப்படி தான் எக்ஸ்போஸ் பண்ணணும். நேற்று வந்து பண்ணாங்கல்ல பார்வதி, அந்த மாதிரி இன்னைக்கு Diwakar பண்ணுறாரு வித் கிளியர் பாயிண்ட்ஸ். என்ன பேசுவீங்க, என்ன பேச முடியும்? சபரிலாம் யோகிய சிகாமணி வந்துன்றான் கத்துறானே, என்ன பேச முடியும் அவனால? ஆமா நான் சொம்பு தூக்குறேன். இவன் என்ன முத்துக்குமரனா இல்லை வந்து ரம்யா தான் சாச்சனாவா? ரெண்டு பேரும் தூங்க வைக்கிற அளவுக்கு தூங்கிட்டு அண்ணன் தம்பிட்டு இருக்கிறது புரியல. இந்த மாதிரி ஒரு கேம் ஆடிட்டு இருக்கானுங்க கேடுகட்டத்தனமா. இதை பேசுறது துப்பு கிடையாது. வாட்டர் மிலன் இப்படி பண்ணிட்டான், வாட்டர் மிலன் எல்லாத்தையும் பாருங்கங்க, சரியா? ஒருத்தர் சார்பாக பேசாதீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. நாளைக்கு வாட்டர் மிலனே தப்பு பண்ணால் போட்டு அடிப்போன்றேன், என்ன பிரச்சனை இப்போ? அதனால சாப்பாடை பற்றி எப்படி சொல்லலாம் சீப்புன்னு? அவங்கமே சாப்பாடு கிடைக்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவ்வளோ அடி போகிறக்கு அந்த மூட்டைக்கு வந்து சாப்பாடு போட தான் செய்கிறாங்க. அப்படின்னு அந்த ஆள் சீப்புன்னு வார்த்தை சொல்லலாமா? அது தப்பு, நீங்கள் பேசுங்க, அதை நம்ம பேசியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி தான் சொல்கிறேன், இதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நான் வந்து தெளிவாக பேசிக்கிறேன். இதுக்காக வீட்டை விட்டு வெளியேறிட்டார் Diwakarன்ற மாதிரிலாம் நியூஸ் வருது. அதெல்லாம் ஒரு வெங்காயம் கிடையாது. அந்த ஆள் 1000 பேர் வந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நின்று பேசுவான். சரியா? அடுத்து துஷார் அவர்களுடைய ஸ்டோரி ரொம்ப எமோஷ்னலான ஸ்டோரி அப்படின்னு சொல்லி பார்த்தா தற்பெருமை தலாடியாக இருக்கான். இன்னொரு வாட்டர்மெலன். நான் வந்து எனக்கு பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் ஜாஸ்தி, பசங்களே கிடையாது, என்னை வந்து இது பண்ணாங்க, நான் போட்டு எவ்வளோ டான்ஸ் ஆடி போட்டேன், பட் ரீச் ஆகலை. பட் திடீர்னு ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா பேசி போட்டேன் தமிழில், என்னடா அவன் கொரியன் பையன் தமிழ் பேசுறான்னு சொல்லிட்டு அப்படியே ட்ரெண்ட் ஆச்சு. அதை வச்சு நான் கான்சென்ட் பண்ணி பெரிய ஆள் ஆயிட்டேன். அதை பார்த்து தான் எனக்கு சான்ஸ் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சான்ஸ் கொடுத்தா எல்லாத்துக்கும் நன்றி. அவங்க தாத்தாவை ரொம்ப லவ் பண்ணார் போல, பட் அவர் வந்து இறந்தது அவருக்கு ரொம்ப மனசு பாதிச்சிச்சு. ரொம்ப எமோஷ்னலாக வந்து அந்த டைம் மட்டும் பேசினார். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருக்கும் போல தெரியுது. ஸோ அதனால் ஒரு கனெக்ட் இல்லை ஃபேமிலி கூட அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறாரு. ஏன்னா எல்லா இடமும் டக்கு டக்குன்னு போகிறப்ப அங்கங்கே இருக்கிறது அடாப்ட் ஆகணும், ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசும் பொழுது நிஜமாக ரொம்ப எமோஷ்னலான ஒரு ஸ்டோரி அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அவ்வளோதான் துஷாரோட ஸ்டோரி, மற்றபடி பேசுறதுக்கு எதுவும் இல்லை. உங்களுடைய கருத்துக்கள் என்ன சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம்.